ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நூக்கப்பாளையம் ரோடு பெரும்பாக்கமில் ஒரு புதுசாக ஒரு ஷாப் திறந்துருந்தாங்க. சன்ரைஸ் பிராண்ட் வந்து வச்சுருந்தாங்க. இதோட வெயிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் கணக்கில் வந்து பட்டாசு கொடுத்துருந்தாங்க. பர் கேஜி வந்து 399 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ வந்து இந்த அவுட்டு 25 ஷார்ட்ஸு, பீகாக்கு, இந்த ஓரியோஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஒரு பாம்ஸ் இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் வெடிஸ் தான், எல்லாமே நைட்டில் போய் வெடிக்கிற மாதிரி வெடிஸ் இருந்தது. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது இங்கே இருக்க எல்லா ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 399 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 30 ஷார்ட்ஸ் வந்து கணக்கு போட்டு பார்த்தா 1.5 kg வந்து இருந்தது. அப்போ வந்து ஒரு 600 ருபீஸ் வந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வெரைட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு பஸ், ஒரு ட்ரெயின் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இது பார்க்க. அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கலர் கோட்டிஸும் வச்சுருந்தாங்க. இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1 kg கிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இந்த பட்டாசுலாம் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். அதில் பாருங்கள், ஒரு ஃபவுண்டைன், அப்புறம் ஹெலிகாப்டர்ஸ், அப்புறம் 2 ஓரியோ வாங்கியிருந்தோம், கிட்கேட் வாங்கியிருந்தோம், 2 சோட்டா பீம்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த வெயிட்டில் என்ன வருது பார்க்கலாம். இந்த பாப்கார்ன் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 450 கிராம்ஸ். ஸோ வந்து ஒரு 180 ருபீஸ் வந்து கணக்கு வருது. நெக்ஸ்ட் வந்து ஓரியோ பார்க்கலாம். இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம்ஸ் வந்தது. ஒரு சம் பாக்ஸஸ் வந்து 250 கிராம்ஸ் போல் வந்தது. ஸோ இந்த ஒரு 2 பாக்ஸஸும் சேர்த்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா 350 கிராம்ஸ் வந்து வந்தது. ஸோ அந்த ரெண்டு சின்ன பாக்ஸ் வந்து 150 கிராம்ஸ். நெக்ஸ்ட் ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம்ஸ் தான் வந்தது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹெலிகாப்டர் சேர்த்து வைக்கும்போது ஒரு 500 கிராம்ஸ் வந்து கணக்கு வந்தது. அப்போ வந்து ஒரு 2 ஹெலிகாப்டர் சேர்த்து ஒரு 200 ருபீஸ்க்கு வந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா different type of gift boxes மாதிரியும் வச்சுருந்தாங்க. 60 ஐட்டம்ஸ், 50 ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த 60 ஐட்டம் பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. பட் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள். நிறைய வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸும் நிறைய இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க இந்த 60 ஐட்டம்ஸில். ஆல்மோஸ்ட் இது வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 kg பக்கம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து 1500 ருபீஸ் வந்து போட்டிருந்தாங்க. பட் நல்லா இருந்தது இந்த பேக் வந்து பார்க்க. நெக்ஸ்ட் வந்து 50 ஐட்டம்ஸ் ஒரு பாக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து 1000 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. இது வெயிட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 kg பக்கம் இருந்தது. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்காங்க அப்படி பாருங்கள். இதில் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். எல்லா ஐட்டம்ஸும் கலந்துருக்கும். நம்ம குருவி வெடி, லக்ஷ்மி வெடி இந்த மாதிரி இருக்கும். ஃபேன்சி ஐட்டம்ஸும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரியோ பார்த்தீங்கன்னா 2 ஓரியோ பார்த்தீங்கன்னா 450 கிராம்ஸ், ஒரு 180 ரூபா அந்த மாதிரி கணக்கு வரும். இந்த 2 ஓரியோ சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃபவுண்டைன் நான் காமிச்சேன், அதுவும் வந்து அந்த ப்ரைஸ் வந்து ஹெலிகாப்டர் 2 ஹெலிகாப்டர் சேர்த்து 500 கிராம்ஸ் இருந்தது. ஸோ இது வந்து 200 ருபீஸ் 2 பாக்ஸ். ஸோ 100 ருபீஸ்க்கு வருது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோட்டா பீம் இந்த ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் பக்கம் தான் வந்து வந்தது. இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் ஒரு 80 ரூபா தான். இத்தனி பாக்ஸ் 3 4 பாக்ஸ் சேர்த்து வந்து நமக்கு 80 ருபீஸ்க்கே கிடைக்குது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து சரம் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த 100 வாலா பார்த்தீங்கன்னா வெறும் 50 கிராம் தாங்க வெயிட் இருந்துச்சு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 100 வாலா சரம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ருபீஸ் தாங்க கிடைக்குது. நம்ம 10 சரம் வாங்கியிருந்தாலும் 200 ருபீஸ்க்கே நமக்கு இந்த 10 சரம் வந்து வாங்கிக்கலாம். ஒரு கிலோவுக்கு 20 சரம் நிற்கும் போல். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக ஒர்த்தான இது தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பட்டாசு எல்லாம் சேர்த்து 1 கிலோ 700 கிராம் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.